வணக்கம் நண்பர்களே. இந்த உதயநிதி போ பேசின டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மோடி வந்து காலில் விழுந்தார். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எம்பி மந்திரி தான் கொடுத்துருக்கு. அவர் பாட்டுக்கு யூஸ்வலாக போயிட்டுருக்காரு. நூறு நாள் என்ன பண்ணாருன்னு தெரியும். வழக்கம் போல் எல்லாம் செஞ்சிட்ருக்காரு. இதில் சில வேண்டாத ஃபாரின் சக்திகள் இன்னும் கூட சொல்லியிருக்காரு, யாரும் கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு எம்பிகளுக்கு மோடி, அதாவது ஆட்சியை கவுக்கிறது என்ன வேணால் பண்ணுவானுங்கன்றதுக்கு சொல்கிறாரு. அதுக்காக நூற்றம்பது சீட்டு வச்சு இந்த காங்கிரஸே ஆட்சியெலாம் நடத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி கம்மியாக அந்த வாஜ்பாய் நடத்தியிருக்காரு. அது ஒன்றும் குழப்பம் இல்லை. இப்போ டூ ஃபார்ட்டி இருக்குது. அதனால் இவருக்கு ஒரு நப்பாசை என்ன. அப்படி இருக்கும்போது இந்த காலில் விழுகிற சமாச்சாரம் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனிமொழி போய் அந்த ஊழல் இந்த ஒன்றில் தூத்துக்குடி நிற்கும் போது ஒரு டம்மி தமாக கேண்டிடேட் போய் சொ போட சொல்லி கேட்டதுக்கு போட்டு கொடுத்தாங்க. பிஜேபி முதல்லே பண்ணணும். பொன்முடியெல்லாம் உள்ளே போய் திருப்பி மந்திரி ஆகிட்டார். அவங்க கொஞ்சம் டிலே இருக்குது, அது எதுனாலும் தெரில, பார்க்கலாம். இப்போ தான் அந்த அன்னபூர்ணா பேசின அப்புறம் நேற்று ப்ரெஸ் மீட் போட்டு நிர்மலா சீதாராமன் பேசியிருக்காங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எடுக்க சொல்லி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். எப்படி கரண்ட்டு கட் பண்ணி இன்றைக்கி போன செந்தில் பாலாஜி இன்னும் வெளியில் வர முடியல அமித்ஷானால், அந்த மாதிரி பார்க்கலாம். அப்போ தான் உரைக்குமா என்னன்னு தெரியல. இவங்களெல்லாம் உள்ளே எப்போது இது பண்ண வேண்டியது, மக்கள் விரோதமாக இருக்கும்போது அது செய்யாமல் இருக்காங்க. அதான் ரொம்ப பேருக்கு வருத்தமாக இருக்குது. இன்னும் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். இவங்களுக்கு ஏதாவது இந்த சிவன் தலையிலேயே அந்த பத்மாசுரன் கை வச்சா மாதிரி வரம் கொடுத்த மாதிரி தான். அதான் எத்தனை யாராவது உதவி பண்ணால் அவங்களுக்கு ஈஸியாக துரோகம் பண்ணுற கும்பல் திமுக அப்படின்னு. இப்படி எம்ஜிஆர் வந்து எல்லாத்துக்கும் பிரச்சாரம் போகணுமாமா. அதாவது அண்ணாதுரை இறந்து எம்ஜிஆர் பிடிச்சி வந்த கருணாநிதிக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு எம்ஜிஆர் தேவைப்பட்டார், பண்ணார். அதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்படி பண்ண எம்ஜிஆருக்கு கடைசியில் எல்லாருமே மந்திரி கேட்கும்போது, இல்லை அவர் சினிமா துறையெல்லாம் விட்டு வர சொல்லுங்கள், அப்புறம் பார்க்கலாம், எப்படி பார்க்கலான்ற வீடு. அதே எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக தான் தன்னோட மூத்த பையன் முத்துவை வந்து எம்ஜிஆர் மாதிரியே பண்ணலாம்னு நினச்சி அது ஃப்ளாப் ஆகி போச்சு. இப்போ உதயநிதி எப்படி ஃப்ளாப் உதயநிதி அந்த மாதிரி தான், அது லான்ச்சே ஆகாது. ராகுல் உதயநிதி கணக்கு தான் அப்போது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இருக்க முடியும் வர முடியல. என்ன அழுகாத ஒரே நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க, அவர் வந்த நீ தரேன்னு கூட கேட்டால் அதை எப்படி திமுக ஜெயிச்சு கொடுக்க முடியுமா? அவர் அங்கேருந்து ஜெயிச்சார், அமெரிக்காவிலேருந்து அமெரிக்கா எம்ஜிஆர். அந்த வரலாறுலாம் சீனியர் யார்ட்டையா மூத்தவங்க கேட்டால் தெரியும். ஸோ இப்படி இருக்கிறதுல இப்போ இவர் ஜி ஸ்கொயரில் கட்டடம் கட்டிகிட்டு இருக்கான். எங்கேயோ எதாச்சியாக சந்தி சாதாரணமாக சந்திக்கிற மாதிரி போய் நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்தார். ஸ்டாலின் போய் பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாடி பா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கெல்லாம். என்ன அந்த மாதிரி எல்லாம் பூரா காலில் விழுகிற பயந்தாங்குழி கோஷ்டிக்கு வெளியில் வீராப்பு கட்டுறவனு திமுக கோஷ்டி. அவ்வளோ ஊழல்.
என்ன இப்போ துரைமுருகனை ஆக்கினா சுக்கு இந்த துரைமுருகன் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் கூடி கேட்டப்போ உதயநிதி எந்திரிச்சிட்டார் ப்ரெஸ் மீட்டை விட்டு. உதயநிதி ஆக்கினா சுக்கு நூறாக தான் போகும் திமுக அப்படின்னு ஒரு முன்னாள் சிபிஐ சொல்லிட்டார். ஒரு வக்கீல் வக்கீலும் கூட அவர். அப்புறம் அந்த காலத்துல பார்த்துட்டு இருக்கிற நபர் அரசியலை. ஸோ இப்படித்தான் ஆகும். இப்போ நிறைய குழப்பம் இருக்குது. அப்புறம் இந்த உதயநிதி என்னமோ இந்தியா முழுக்க பிரபலப்படுத்தினாங்களாம். எப்படி? சனாதனத்தை பேசி இன்னும் குற்றவாளியாக எல்லா மாநிலமும் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. பெங்களூரில் போய் குற்றவாளியை போய் ஆஜராகிட்டு வந்தா அப்படி என்ன அது ஒரு பெருமையா? சரி, ஒரே நாடு நடத்தினா துண்டாக போயிருங்கிறான் வைகோ. வைகோ கட்சி காணாமல் போய் கரைஞ்சி ஐக்கியமாயாச்சு திமுக. அந்த வைகோ பேசுகிறேன். என்ன இதுக்கு முன்னாடி ஒரே தேர்தல் நடந்தது, அங்கங்கே ஆட்சி கலைச்சா அப்படி இந்திரா காந்தி பீரியடில். அதனால் வந்த வேணை ஐம்பத்தஞ்சு தொண்ணூறு தடவை ஏதோ கணக்கு சொன்னாங்க எல்லா மாநிலமும் கலைச்சதுனால. அதனால் ஒரு பதினேழு மாநிலம் அடி வாங்கும். அது மட்டும் இல்லை, இனி எம்பி எட்நூறு எம்பியாக அந்த வரைய வரையறை செய்யும் போது இங்கே மக்கள் தொகை இந்த தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்கிறனால அது எவ்வளோ எம்பி கம்மியாகுதுன்னு தெரியாது. முப்பத்தொம்போதுலேருந்து பீகாரில் அதே ஜாஸ்தியாகும், நாற்பது பக்கம் இருக்கிறதுல எழுபது பக்கம் ஆகுன்றாங்க. இங்கே ஒரு வேளை தேர்ட்டி நைனில் எவ்வளோ கம்மியாகுதுன்னு தெரியாது, டென்னா ஃபிஃப்டீன் கம்மியாகுதுன்னு தெரியாது. மக்கள் தொகை படி தான், அதாவது நாற்பது லட்சத்துக்கு ஒரு எம்பியாக என்ன கணக்கு பண்ணுறாங்க.